அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Guru peyarchi 2024 வருகிற 1/5/2024 அன்று மதியம் 1 மணி அளவில் இதுவரைக்கும் மேஷ குருவாக மேஷத்தில் பயணித்து கொண்டிருந்த இந்த குரு பகவான் ரிஷபத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அதனால் அந்த மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சுகம், வெற்றி அண்ட் பங்கு கிடைக்க புலம்பும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். சுகம், வெற்றி அண்ட் பங்கு கிடைக்க புலம்பும் காலம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சுமாராக இருக்க போகுது, நல்லா இல்லை அப்படின்னு அர்த்தம். அது ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டப்பயே 3rd rank கொடுத்துருப்பேன், மூன்றாவது ரேங்க். மூன்றாவது ரேங்க்குனாலே ஜஸ்ட்டு பாஸ் மார்க் தான், 40 மார்க் தான் உங்களுக்கு. இந்த குரு பகவான் நன்மைகளை செய்ய போகிறார். 40% நன்மைகளை தான் செய்ய முடியும். இந்த 40% கூட ஏன் போடுறேன் அப்படின்னா, ஒரு சில பேருக்கெல்லாம் மிதுன லக்னம் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு நல்ல தசாபுத்தி இருந்திருந்தால் அது அந்த 40% ஒரு 50-60% நன்மைகள் கிடைக்கும். இதே கெட்ட தசாபுத்தி இருந்தால் 40% கிடைக்கிறதே கஷ்டம். அது பாட்டுக்கு 30-25% அப்படிங்கிற மாதிரி நன்மைகளாக போயிடும். அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். பட் கோச்சார குரு இந்த 12ஆம் இடம் வர்றப்ப ஜஸ்ட் பாஸ் மார்க், ஃபெயில் ஆக்க வேண்டாம் அப்படின்னு, வித் ஹெல்டு பண்ண வேண்டாம் அவர் அப்படின்ட்டு பாஸ் மார்க் போட்டு விட்டேன். இப்போ 12ஆம் இடத்துக்கு அவர் வருகிறாருங்க. இதுவரைக்கும் 11ல இருந்து அப்படி ஒரு நன்மைகளை, லாபத்தை எக்ஸலண்ட்டாக அவர் கொடுத்துருக்கணும். நல்ல தசாபுத்தி இருந்திருந்தால் அவங்கெல்லாம் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க. சில பேர் புலம்புவாங்க, ஆமாம் 11ஆம் இடத்துல இருந்து அப்படியே பெரிய நன்மைகளை கொடுத்துட்டாரு, கிழிச்சிட்டாரு. ஒன்றும் இல்லைங்க, போட்டு சும்மா ஜோசியர்கள் தான் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றும் நடந்த பாடு இல்லை. ஏன்னா சில கீழே வரக்கூடிய அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்குறேன். அப்போ ஏன்னா அந்த 11ஆம் இடம்ங்கிறது கோச்சார ரீதியாக குரு பகவான் நல்ல பொசிஷன், நல்ல லாபத்தை கொடுக்கணும், பேராசையான விஷயங்கள் கூட உங்களுக்கு நடக்கணும், அதான் விதி. ஆனால் அவன் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறார். எப்போ அப்படி அபரிமிதமான லாபம் கிடைக்கும்? மற்றவங்க சூழலோட ஒத்துழைப்பு கிடைக்கிறப்ப, தொழில் வேலை ரீதியாக அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுது அது கிடைக்கும். ஆனால் அவன் பாதகாதிபதியாக போகிறதால உங்களுக்கு அவங்க வழியாக, சூழல் வழியாக, மற்றவங்க வழியாக ஒத்துழைப்பு கிடைக்காம தொழில் வேலை ரீதியாக தடுமாற்றங்கள், பிரச்சனைகளை ஏற்படுத்தி லாபம் கிடைக்கிற மாதிரி இருந்து ஒன்றும் கிடைக்கல, திருப்தி இல்லை அப்படின்னு வரும். எப்போ? பேடு தசாபத்தி இருந்திருந்தா. நல்ல தசாபத்தின்னா கண்டிப்பாக லாபம் கிடைச்சிருக்கும். நீங்கள் கூட புலம்பிக்கிட்டே பயந்துட்டு இவன்லாம் நல்லது செய்வானா, இல்லை இவன் காரியத்தை முடிச்சிடுவானா சக்ஸஸ்ஃபுல்லாக, தெரியாமல் பணத்தை கொடுக்குறோமே, தெரியாமல் அசூரன்ஸ் கொடுக்குறோமே அப்படின்லாம் பயந்துக்கிட்டு செய்வீங்க, லாபம் வந்திருக்கும். கெட்ட தசாபத்தின்னா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அங்கே அப்படி இருந்தப்ப இது 12ஆம் இடம் வர்றப்ப விரயம், வெட்டி அலைச்சல், வீண் விரயம், மற்றவங்க வழியாக, சூழல் வழியாக, தொழில் வேலை ரீதியாக அப்படி ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, விரயங்கள், நல்ல தூக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு பலனை கொடுக்கணும். கோச்சார ரீதியாக 12ஆம் இடம் வர்றது அந்த குரு பகவான் நன்மைகளை செய்ய மாட்டார். ஆனால் நோட் பண்ணிக்கங்க, அவர் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறவர் 12ல் போய் மறையிறப்ப பெரிய அளவுக்கு பாதகங்கள் இருக்காது, பெரிய அளவுக்கு மரியாதை போகிறது, பெரிய அளவுக்கு சிக்கல் வர்றது, தொழில் வேலை ரீதியாக பிரச்சனைகள் வர்றது அது இல்லாமல் இருக்கும். ஆனால் அதனால் அப்படியே பெருசாக நன்மைகள் நடந்துருமாங்கிறது ஒரு கேள்விக்குறி. நல்ல தசாபுத்தி இருந்தால் ஓரளவு நடக்கும். அதை சுப செலவுகளாக பண்ணிக்கங்க. சுப செலவுகள் அப்படின்னா என்ன பண்ணிக்கணும்? வீடு கீடு கட்டுறதுன்னா கட்டிக்கலாம், இல்லை குழந்தைகளுக்கு படிப்பு சம்மந்தமாக ஒரு பாசிட்டிவான நல்ல விஷயங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணி செலவு பண்ணிடுங்க. அப்போ பெரிய அளவுக்கு உங்களுக்கு திருப்தி இருக்கும். நல்லது செஞ்சோம்ப்பா, ஒரு பணம் ஓடிஞ்சி, சில டைம் நிம்மதி இல்லை, என்ன இருக்கிறது எல்லாம் போயிடுச்சேன்னு கான்ஃபிடென்ட் போணுச்சு, நிம்மதி இல்லாமல் கான்ஃபிடென்ட் இல்லாமல் வீக்காக இருந்தேன், இருந்தாலும் காரியத்தை முடிச்சிட்டேன்ல, எனக்கு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், நல்ல படிப்பில் சேர்த்துட்டேன், அவன் பெரிய ஆள் ஆகிடுவான், அவன் என்னை பார்த்துக்குவான் அப்படி இப்படின்னு. இப்போ பேரண்ட்ஸ்லாம் அப்படி தானே நினைக்கிறாங்க. நம்மளுக்கு கடவுள் தான் துணைன்னு அந்த அந்த ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். ஒய்ஃப் இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருப்பாங்க, குழந்தைகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்க அப்படின்லாம் நினைக்கிறது வந்து சாதாரண மனநிலை. ஒரு உலகியல் வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கான இது. ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்களாம் அவன் இருக்கான் பார்த்துக்குவான், நம்ம பீஸ்ஃபுல்லாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், நிம்மதியாக இருப்போம். அதை முடிஞ்சால் மற்றவங்களுக்கு பரப்புவோம், இல்லை ஒத்து வராத ஆளுங்களா விலக்கி வைத்து கொள்வோம் அப்படின்னு ஆஃப் ஆகிக்கணும். அப்போ தான் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லாட்டி 12ஆம் இடத்துல அந்த குரு பகவான் வர்றது நிம்மதி, சந்தோஷம், தூக்கத்துக்கு எடுத்து விட்டுரும். ஜாக்கிரதை. அது பாதகாதிபதியாக வந்து அங்கே வர்றதால பெரிய பாதகங்கள் வராது. ஆனால் தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், எப்படி முடிக்க போகிறோம் அப்படின்லாம் வந்து புலம்புற மாதிரி தான் இருக்கும். புலம்புறது அப்படின்னாலே நெகட்டிவ். இப்போ கிடைக்கலன்னா தானே புலம்புவீங்க. சுகமே இல்லைங்க, வெட்டியாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேங்க, உடம்புல தெம்பே இல்லைங்க, ஒரு கம்ஃபர்ட்டே இல்லாமல் வெட்டி அலைச்சல் வீண் விரயத்தை பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ வெற்றி கிடைக்கும், பெரிய அளவுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சி செய்கிறது. ஏன்னா அதை குரு பகவான் வந்து 5ஆம் இடத்தை பார்க்கறதால சுகம் கருதி நீங்கள் ஓடுவீங்க, செயல்படுவீங்க. சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக சில நன்மைகள் செஞ்சிடலான்னு போவீங்க. ஆனால் பெருசாக மெட்ரலைஸ் ஆகாது. சொந்தங்கள் கலட்டி விட்டுருவாங்க. சொத்துக்கள் அந்த அளவுக்கு நீங்கள் நினச்ச அளவுக்கு அது விற்கிறதுனா நல்ல விலைக்கு போகிறதோ இல்லை விளைச்சல் நல்லபடியாக இருக்கிறதோ இதெல்லாம் வந்து குறைபாடுகள் வரும். வந்தாலும் அதை வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியாது, காலி ஆகிடும். அதனால தான் 40% சொல்கிறேன். நல்ல தசாபத்தி இருந்துச்சுனாக்கா நல்ல விளைச்சல் வந்திருக்கும், நல்ல விலைக்கு போகும். அதை விற்றுவிட்டு காரியத்தை பண்ணி அதை செலவு பண்ணி முடிச்சிடுவீங்க. அதுக்கு தான் சுப விரயங்களாக பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அண்ட் அவரே 6ஆம் இடத்தை பார்க்கறதால பெரிய அளவுக்கு காரிய வெற்றி நன்மைகளை அடைஞ்சிடலாம், கண்டிப்பாக இது நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்லாம் உங்களுக்கு தோணும். அந்த வெற்றி கிடைச்சும் அது காலி ஆகிடும். வந்துச்சுங்க, ஓரளவு வெற்றி பெற்றேங்க, ஆனால் அந்தளவுக்கு கிடைக்கலைங்க, அந்தளவுக்கு எனக்கு ஒரு திருப்தி கிடைக்கலைங்க, நிம்மதி இல்லைங்க. ஆனால் ஓகே, இப்போ ஏதோ ஒரு படம்னு வச்சுக்கோங்க, ஃபெயிலியர் படம்னு கிடையாது, ஓடுனுச்சு, ஆனால் பெரிய அளவு ப்ராஃபிட் இல்லைங்க, பெரிய அளவு திருப்தி இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். அண்டு அவரே வந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்குறப்ப சரியான உங்களுக்கு பங்கு கிடைக்கும், பார்ட்னர்ஸ் வழி ஒத்துழைப்பு கிடைக்கும் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருந்திருக்கும். நல்ல தசாபத்தி இருந்துச்சுன்னா நல்ல பங்கு வந்துடும், பங்குதாரர்கள் நல்ல பங்குதாரர்கள் அமைந்து அவங்க வழியாலாம் நன்மைகள் வந்துடும். ஆனால் கையில் வச்சிருக்க முடியாது, டோட்டலாக காலி ஆயிடுச்சு அப்படின்னு. அதுக்காக தான் சுப விரயம் திரும்ப திரும்ப சார் இவர் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்காருப்பான்ங்கிறீங்க. பல பேர் அந்த கமெண்ட்ஸ்லேயே ஏற்கனவே போட்ட வீடியோக்கே சார் இதுக்கு வீடியோ போடுங்கங்கிறாங்க. அந்தளவுக்கு அறியாமை நிறைந்தவர்களாக தான் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை, ஆத்திர அவசரத்தில் ஏதோ ஒரு வீடியோ யூடியூபர்ஸ் படி ஸ்பான்சர் பண்ணுது, இப்படி உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுதுன்னா அதை மட்டும் பார்த்துட்டு அதை அந்த சேனலுக்குள்ளே போய் அந்த உங்கள் ராசிக்கு போட்டிருக்காங்களா அதெல்லாம் பார்க்கணுன்னு கூட தெரியல. பல பேர் இருக்காங்க. அதை மாதிரி ஆள்கிட்ட பேசுகிறப்ப எது எனக்கு ரொம்ப முக்கியம்னு தோணுதோ அதை ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப்பு இல்லை 3 ட்ரிப்பு கூட சொல்லிகிட்ருப்பேன். ரிப்பீட் பண்ண தான் செய்வேன். அது மனசில் வச்சுக்கணும். ஏன்னா பெருசாக ரிசல்ட் இருக்க போகிறதில்ல. மேலோட்டமாக பார்த்தா தான் அவங்களுக்கு சுகம், வெற்றி, பங்குன்னு பாசிட்டிவாக போட்டிருக்காருன்னு அதுக்கெல்லாம் புலம்பக்கூடிய காலம் வந்துச்சு. கெடுத்துட்டேன், நல்ல பங்கு வந்துச்சு, பங்குதாரர் அப்படி பங்கு கொடுத்தாங்க. பட் வர்றதுக்கு முன்னாடியே செலவு காத்திருக்குங்க, பிரச்சனை காத்திருக்குங்க, அப்படியே போட்டு காலி பண்ணுற மாதிரி ஆயிடுது அப்படின்னு புலம்புற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா 1/5/2024 அன்று உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அவரே 4ஆம் இடத்ததிபதியாகவும் வரார். அவர் 10ல் போய் நீச்சமாகிறார். அப்படி ஒரு வலிமையற்றதாக இருப்பீங்க, ரொம்ப வீக்காக தான் இருப்பீங்க. அதில் குரு பகவான் வேறு 12ஆம் இடத்துக்கு போகுதா, ரொம்ப புலம்பி தீக்கிற மாதிரி தான் ஆகும். கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னாக்கா 40%ங்கிறதே பெரிய விஷயம். அதுவே கிடைக்கிறது. 20%, 30%, 35% நன்மைகள் கிடைத்தாலே பெருசு. இதே ஓரளவு நல்ல தசாபுத்தின்னாக்கா ஒரு 40 கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட ப்ளஸ் 10 or 20 அப்படி இன்க்ரீஸ் ஆகும். 50-60% நன்மைகள் பார்க்குற மாதிரி ஆகும். ஸோ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சுமாரான பயிற்சிங்கிறதால தான் 3rd rank கொடுத்து 40% மார்க் கொடுத்துருக்கேன். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 5ஆம் இடத்ததிபதியான சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கார் 1/5/2024 அன்று. அது பெரிய அளவு நன்மையை கொடுக்கும். அண்டு 3ஆம் இடத்ததிபதியான சூரியனோட சேர்ந்து அந்த 1/5/2024 அன்று 11ஆம் இடத்துல இருக்கிற சூப்பர். சூரியனும் 11ல் இருக்கிறப்ப அபரிமிதமான லாபத்தை நன்மைகளை கொடுப்பார். அண்டு 5ஆம் இடத்ததிபதியும் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். அண்டு 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப பெரிய அளவு வெற்றிகள், உங்கள் முயற்சிகளில் பெரிய அளவு லாபங்கள் அண்டு நன்மைகள் கிடைக்கும். ஆனால் சுக்கிரன் 12ஆம் இடத்ததிபதியாகவும் போகிறார், நோட் பண்ணிக்கங்க. அதனால் 12ல் வேறு குரு பகவான் இருக்குது, பாதகாதிபதி. என் கையில் காசை வைக்க விடாது, டோட்டலாக காலி பண்ணிடும். அதனால் நீங்கள் ஒரு சுப செலவு பண்ணிக்கணும். சுப செலவுன்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி ஈவன் சொத்துக்களை கூட ஃபிக்ஸட் அசட்லாம் கூட வாங்கி போட்டு விட்டுடலாம். கையில் காசை வச்சுக்கக்கூடாது. ஏன்னா குரு வந்து தனக்காரகன். காசு இருந்துச்சுன்னாக்கா காலி ஆகிடும், எங்கே வச்சேன்னு தெரியாது, திருட்டு போயிடும். சில பேருக்கு கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் பாதகாதிபதியாக போடுறதால தேவையில்லாத சிக்கல்கள் வரும்.
அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 9ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. இருந்தாலும் அவனே 8ஆம் இடத்ததிபதியாக போகிறதால ஒரு பயத்தை கொடுத்துட்டு தான் கடைசியில் நன்மை நடக்கும். ஒரு பயம், குழப்பம், பிரச்சனைகள் அப்படியே கொடுத்துட்டு தான் கடைசியாக எப்பா நல்ல வேளை தப்பிச்சப்பா, ரொம்ப போட்டு புலம்பிட்டோம்ல. நேரம் புத்திசாலிகள் நீங்கள். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள் பயங்கர புத்திசாலிகள், ஷார்ட்கட்டெல்லாம் தெரியும், புத்திசாலிகள் தான் ரியல் லைஃப்பில் ஜெயிப்பார்கள்ங்கிற. ஸோ அதனால் ஆனால் இப்படியும் அப்படியும் உள்ள ஆளுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்க கிடையாது. பயந்தாங்குழி. அதாவது அது வேறு சொல்கிறப்ப அது பயம்னு தெரிஞ்சிக்கிறது தாங்க. எல்லாருக்கும் பயம் இருக்குங்க, உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் பயந்தாங்குழின்னு சொல்கிறத வேற சில பேர் கமெண்ட்ஸில் தப்பாக சொல்கிறாங்க. உங்களை நீங்கள் புரிஞ்சிக்கிறது அவசியம். ஸோ 9ல் இருக்கிறப்ப அந்த சனி பகவான் ஒரு பயம் குழப்பத்தை கொடுத்தாலும் ஆல்ரெடி நீங்கள் பயங்கிறதால சனி பகவானும் அப்படி எதிர்பாராமல் தான் என்ன நடக்குமோன்னு ஒரு பீதியை ஏற்படுத்தி தான் பாசிட்டிவாக கொடுப்பார். எப்பா கடவுள் இருக்கார்ப்பா, தப்பிச்சோம்ப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகும். ஸோ ராகு கேது 4ஆம் இடத்துல இருக்கிற கேது அப்படி ஒரு சுகக்கேடை சும்மா கிடைக்காது எதுவும். ஏன்னா 6, 11 கூடிய செவ்வாய் போன்று அவர் வேலை பார்க்குறவர். ஓடணும், உழைக்கணும், சுகக்கேடு அனுபவிக்கணும். அப்போ தான் ஏதோ ஒரு அப்பாடா, ஏன்னா 10ல் இருக்கிற ராகு ஏதோ ஒரு மரியாதை கிடைக்கிற மாதிரி, ஒரு வெற்றி கிடைக்கிற மாதிரி பண்ணுவார். அதனால் இந்த மிதுன லக்னம் மற்றும் மிதுன ராசி அன்புள்ளங்கள் இந்த குரு பயிற்சியில் Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக அந்த ஜப தியானம் பண்ணிக்கணும். இல்லாட்டி வம்பு, பின்னாடி வருத்தப்படுவீங்க. நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. ஓரளவு வந்த நல்ல தசாபத்தி இருந்துச்சுன்னா ஓரளவு கிடைச்சதையும் டோட்டலாக காலி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. இன் அடிஷன் டு that ஒரு 10 to 15 minutes ஒன்றும் செய்யாமல் உட்காரு. இந்த ஜெப தியானம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதை பார்த்துட்டு இந்த மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள் இந்த குரு பயிற்சியை எச்சரிக்கையோடு கடங்க. வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக பண்ணிக்கொள்ளாமல் சுப விரயமாக பண்ண இந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு அருளட்டும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.